வாயனை சுருட்டி மதகர சோகரோடி மடிக்க செய்து தூண்டி வந்து நரசிம்மமாகி துசரை கொன்று கோகுலிலே வந்து ஆண்டவன் எனக்காரோ வாமன ரூபமாக சென்று வாமன ரூபமாக சென்று மாவலிடம் மகிழ்ந்து கெட்டதை வாங்கிக் கொண்டு அண்ணவனிடம் மற்றொரு மற்றொரு கேட்க மோசமளிக்க பையனிலே வந்து நீ பிறக்கவா ராமராக வந்து வாடியே அந்த கூடியிருக்க சென்றால் கோபியர் வீட்டில் நல்லா நின்ற கைவதாடி எனக்காரோ உன்னை வேண்டி நான் பதம் பணிந்தேன். பாண்டுரங்கனே பாண்டுரங்கனே தானானே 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 தானந்த தானானே தானந்த தானானே தானந்த தானானே தானானே. திரிபுராரி காமாரி திரிபுராரி சிங்காரி கங்களையோடி காமாரி இவையோடி தானந்த தானானே தானந்த தானானே தானந்த தானானே தானதானே. யாருங்க மச்சான்? என்னடா இவ்வளவு நேரம்? ஏன் மடை?
ஏன் மடன்னு கேக்குறீங்க?
என்ன காரணம்? என்ன விஷயம்? என்ன என்ன என்ன?
யாரு கேக்குறீங்க? என் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சாராய கடை.
ஒரு சாராய கடை,
ஆமா, அங்க வித்தது ஒரு கிழவி கள்ள வடை.
ஒரு பாட்டி சுட்டு வித்தாங்க ஒரு கள்ள வடை.
ஆமாங்க, வித்தது கள்ள வடை.
சரி,
அத வாங்க வந்தது ஒரு சின்ன வெடை.
சின்ன வடைனா ஒரு சின்ன பொண்ணு.
ஆமா, ஒரு சின்ன பொண்ணு வாங்க வந்தது.
சரி,
அதுக்கு பின்னால ஒரு முழ சடை.
ஒரு முழ சடை.
ஆமாங்க, அத கெச்சாப்புல நான் தொட
தொடலாமாடா? தொடலாமா?
தொட்டுட்டேன்.
சடையை தொடலாமாடா? அறுபது கட்ட முட்டாள் தொடலாமா?
அத கெச்சாப்புல நான் தொட, அங்க இருந்த நாலு என்ன போட, அங்க இருந்து நான் ஓட, குறுக்க கட்டிருந்தாங்க மடை, அங்க உடஞ்சது என் தொட, இங்க வர்றதுக்கு இவ்வளவு மெட.
சரி, ஓட ஓட மட தொட.
இப்படிதான் சொல்லணும்.
இப்படிதான் சொல்லணும்.
ஒரு வாக்கியத்தை சொன்னால் பொருத்த சருத்தமா சொல்லணும்.
ஆ சொல்லணும்.
புரியுதா?
ஆ
அப்படி இருக்க வாங்க வணக்கம்.
வாங்க ஐயா, வராண்டி வணக்கம்.
நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்குங்க.
வீட்டுல தந்தை தாயார்,
நல்லா இருக்காங்க.
மனைவி,
நல்லா இருக்காங்க.
பிள்ளைகள் ஏ
இல்ல இல்ல லீவு.
அப்படியா? சரி விடு.
ஓ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு.
மந்திரி, கரிபுராரி காமாரி, திரிபுராரி தீயாடி, கையில கபாலி.
ஓ கரிபுராணி காமாரி, திரிபுராணி தீயாடி, கைலை கபாலி.
கரி என்றால் என்ன?
கரி என்றால் ஒரு யானை.
வெரி குட், கை கொடுப்பா. படித்த பிள்ளை அழகு. புரியுதா?
நான் போகணுங்க.
கரி என்றால் யானை, கிரி என்றால் என்ன?
யானை. கிரி என்றால் ஒரு மலை.
மலை. Very good. கரி என்றால் யானை, ஒரு கிரி என்றால் மலை.
யானை, மலை.
எப்பா மந்திரி, தார்கம் ரிஷி இருக்கின்றார்களே, ரிஷி அபிஷேக யாகங்கள் செய்து ஒரு பெருத்த யானை உண்டு செய்தார்களா?
ஓ தார்காவனத்தில் ரிஷி ஆ பெருத்த ஒரு யானையை உற்பத்தி செய்தார்கள்.
எதற்காக?
எதற்காக?
அது சிவன் இருக்கின்றாரே, காளைக்கந்தன் கலைக்கந்தன் என்று சொல்லக்கூடிய சங்கரன், சதாசிவன், நிமலன், நிருதடன், அடிவர்க்கடியன், காலாகாலன், காலதம்சூடன், திரு அம்பலன், திரு அச்சாசரன்
சிவன். கலைக்கந்தன் கலைக்கந்தன் ஆ ஆ ஆ விமலன் நிர்தனன் ஆ காலாகாலன் ஆ ம் திரு அச்சாச்சரன்.
என்று சொல்லக்கூடிய அந்த முக்கண்ட பரமபரர் இருக்கின்றாரே.
ஆமா சரி.
ஆனால் யாகத்தை அழிக்க வேண்டும் என்று ஒரு பெருத்த யானை உண்டு செய்து அனுப்பி வைத்தார்களா?
ஆ பெருத்த யானையை உற்பத்தி செய்து ஆ அனுப்பி வைத்தார்கள்.
அனுப்பி வைத்தார்களா? உடனே சிவபெருமான் பார்த்தார், அந்த யானை பிடித்தார், அதை அடித்தார், அது தோலை உரித்தார், தனக்கு ஆசிரமம் அணிந்து கொண்டாரா சிவபெருமான்.
சிவபெருமான் பார்த்து விட்டார், பிடித்தார், அடித்தார், உரித்தார். உடனடியாக ஆசிரமாக. ஆ கரிபுராரி காமாரினா ஆ ஆ வாழ்வு வருணன் ஆ குபேரன் ஆ ஆ சொல்லக்கூடிய சரி ஒன்றாக சேர்ந்து ஆ மன்மதன் ஆ உற்பத்தி செய்து
அதான் கரிபுராரி காமாரி. அப்படி என்றால் தேவலோகத்தில் வாழ்வு வருணன், இந்திரன், குபேரன், அக்னிதேவன், சனீஸ்வரன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து காமன் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்மதன், ஆமா, மன்மதனை உற்பத்தி செய்து அனுப்பி வைத்தார்களா அந்த சிவன் யாகத்தை அழிக்குவதற்கு.
சிவன் செய்யக்கூடிய யாகத்தை அழிப்பதற்காக மன்மதனை உற்பத்தி செய்து அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா, உடனே சிவபெருமான் பார்த்தார்.
ஆ சரி.
சிவனுக்கு மொத்தம் எத்தனை கண்ணு?
மூன்று கண்.
மூன்று கண்.
ஆ ஆமாம்.
அந்த மூன்று கண்ணிலேயே நெற்றுக்கண் வழியாக அந்த மன்மதன் இருக்கின்றாரே, அவரை பசுபுரம் இருத்தி விட்டாராம் சிவபெருமான்.
ஆ இருக்கின்றார் சிவபெருமான்.
அதான் காமாரி.
ஆ திரிபுராரி அடினா அப்படி என்றால் ஆ வருடத்துக்கு ஒரு முறை ஆ ஆ அன்று ஆ ஒன்றாக சேர்ந்து ஆ அம்மன் கோயில் முன்பாக திருவிழா கொண்டாடுவாங்க.
திரிபுராரி தீயாடி. அப்படி என்றால் வருடத்துக்கு ஒரு முறை, வருடத்துக்கு ஒரு முறை கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று இந்த பூலோகத்து மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அம்மன் கோவில் முன்பதாக என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்க? சொக்க பணம் கொடுத்துவாங்கடா. கார்த்திகை மாசம்டா.
கார்த்திகை கார்த்திகை மாசம் சாரிங்க, சொக்கப்பானை.
எப்படி சொக்க பணம் கொடுத்துவாங்க?
ஆ ஆ சிவன் அன்னவருக்கு ஆ
அது சொக்க பணம் கிடையாதப்பா, அது சிவன் இருக்கின்றாரே அன்னவருக்கு இந்த பூலோகத்து மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தீயால் அபிஷேகம் செய்வார்களா?
சிவபெருமானுக்கு.
ஆமா, அதான் ஆஹ் கார்த்திகை தீபம்.
அதான் திருவண்ணாமலை தீபம் அப்படி சொல்லுங்க. ஆமா.
அதான் திரிபுராரி தீயாடி கைலை கபாலி.
திரிபுராரி தீயாடி கைலை கபாலி என்றால்
இல்லை காளியோடு திரு நடனமாடினாரா?
சரி சிவபெருமான்.
யார்? சிவபெருமான்.
சிவபெருமான் ஆட்டக்காரர்.
அவர்தான் ஆட்டக்காரர், நாமல்ல ஆட்டக்காரர்.
ஆட்டக்காரர்.
அவர்தான் கூத்தாடி, நாமல்ல கூத்தாடி.
கூத்தாடி. கூத்தாடி.
ஆடுவதும் பாடுவதும் ஓடுவதும் தேடுவதும் இந்த ஒரு வயிற்றுக்கு.
ஆ ஒரு ஜான் வயிற்றுக்கு பிறந்து ஆ சென்று இருந்தவர்கள் பெண்கள் உடுத்தக்கூடிய ஆடைகளை உடுத்திக் கொண்டு ஆ விற்று ஆமா ஒரு இது ஒரு கலை, ஆமாங்க.
ஒரு ஆணாக இந்த பூமியில பிறந்து இந்த கலையினை கற்றுக்கொண்டு உள்ளே சென்று ஒரு ஆணாக இருந்தவர்கள் பெண்களை உடுத்தக்கூடிய ஆடை உடுத்திக் கொண்டு வெக்கம் மானம் சூடு சுரம் செல்லக்கூடிய அவமானம் விற்று நடித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன்? இது ஒரு கலை, அழியாத கலை. அறுபத்தி நான்கு கலையிலே அழியாத கலை இந்த கலை மட்டும்தான்.
ஆ உண்மைதான். ஆயக்கலை அறுபத்தி நான்குலே அழியாத கலை நாடக கலை.
அறுபத்தி நான்கு நாடக கலை.
ஆமா.
ஆனா தெரியாதவங்க சொல்லலாம் கேவலமான ஒரு தொழில் அப்படின்னு.
ஆமா.
கூத்தாடி அது சொல்லவே கூடாது, புரியுதா?
ஆ நாம கூத்தாடி இல்லையே. ஆ ஆமா.
அது சிவன் இருக்கின்றாரு, அவருக்கு தான் இந்த சொல் எல்லாமே.
ஆ பேசிக்கலாம், எதை வேணாலும் சொல்லலாம்.
நீங்க என்னெல்லாம் பேசிக்கீங்க, புரியுதா? அந்த வார்த்தை நமக்கு கிடையாது. அது சிவன் இருக்கின்றாரு,
நம்மளுக்கு அல்ல, ஆ அவருக்கு தான் இந்த வார்த்தை.
அவர்தான் ஆட்டக்காரர், நம்ம ஆட்டக்காரர்.
ஆட்டக்காரர், ஆட்டக்காரர் அல்ல, வாத்தியார்.
அவர்தான் வாத்தியார், நாமல்ல வாத்தியார். அப்படி இருக்க இது என்ன ஊரு?
வாத்தியார் நாம இல்ல. ஆ இதுங்களா சிறு மங்களம்.
திருமலை கிராமம் என்றால் நாற்பத்தி எட்டாம் தேசம்.
ஆமா. சரி.
அந்த மத்திய தேசம் இருக்கிறது, அது சமத்துவ இந்த நாடு.
ஆமா. ஆ ஆ தலைவர், உபத்தலைவர், பூசாரி, தர்மகர்த்தா, ஆ கலைவான்கள், ஆ ஆ ஸ்ரீ மகாபாரதம் கற்றுணர்ந்த ஆ சரி அமர்ந்திருப்பார்கள்.
இவ்வூரை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உப தலைவர், கோவில் பூசாரி, கோவில் தர்மகர்த்தா, மாதா பிதா குரு தெய்வம், கட்டண கலைவான்கள், இதிகாசம் இரண்டு, கம்ப ராமாயணம், ஸ்ரீ மகாபாரதம், இவர்களை கற்றுணர்ந்த பெரிய பெரிய வித்வான்கள், நாடக புலவர்கள் இச்சபையில் அமர்ந்திருப்பார்கள். அண்ணவர் திரு பொறுப்பாளர்களுக்கும்
பொற்பாதங்களுக்கு
நான் வந்தேன். மந்திரி,
அரசு
எப்படி விளக்கம்?
எனக்கு புரியும், இங்க அமர்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு புரியும்படி சொல்லுங்க.
அப்படியா?
ஆ
சரி மந்திரி, தேசம் என்பது ஐம்பத்தி ஆறு தேசம் அல்லவா?
ஆ உண்மைதான்.
தேசத்தின் தலைநகரம் வட கெண்ட டெல்லி ஹசாபுரா.
தலைநகரம் வடகண்ட டெல்லி அகஸ்தினாபுரம் ஆண்டவர் கூடிய
அஸ்தாபுரத்தை ஆண்டிருக்கக்கூடிய தந்தை பாண்டு மகாராஜனுக்கும் குந்தாதேவி மத்ராதேவிக்கும் மொத்தம் ஐவர் ராஜாக்கள் பிறந்தார்கள்.
சரி. ஆ ஐவராஜாக்கள் பிறந்தார்கள்.
எத்தனை பேரு?
ஐவஞ்சு அஞ்சு.
ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ
அந்த ஐவர் ராஜாக்களே அந்த யமன் இருக்கின்றாரே, அண்ணன் அம்சத்தால் அண்ணன் பொறுமை குணமடைத்த தர்மர் பிறந்தார்.
சரி. அன்னவர் அம்சத்தால் ஆ படைத்த தர்மபுத்திர மகாராஜன்.
பொறுமை குணமடைத்த அண்ணன் தர்மர் பிறந்தார்.
சரி. தர்மன்
அந்த வாழ்வுதேவர் இருக்கின்றாரே, அவர் அம்சத்தால் மதகரை பலமடைத்த அவர் விமலன் பிறந்தார்.
ஆ அம்சத்தால் ஆ பீமசேனன்.
அது மட்டுமல்ல, அஸ்மிதேவன் மந்திரத்தினால் தம்பி ஆகிய நகுலன் சகாதேவன் பிறந்தார்கள்.
சரிதான். ம் நகுலன் சகாதேவன்.
நான் யாரடா?
நீங்க யாருங்க?
கிரேதா திரேதா துபாபரி கலியுகம்.
கலியுகம்.
கிரேதா யுகத்தில் வந்து சக்கரத்தாழ்வார், துபார் யுகத்தில் வந்து பிரகலாழ்வார், துபார் யுகத்தில் வந்து நர நாராயணன்.
ஆ சக்கரத்தாழ்வார். ஆ பிரகலாத ஆழ்வார். ஆ நர நாராயணன்.
இந்த கலியுகத்தை ஆழ்வதற்கு எங்க மாமா பரந்தாமன் இருக்கின்றாரே, அவரு கண்ணனாகவா?
கலியுகத்தை ஆள்வதற்கு சரிதான். ஆ நீங்க யாருங்க?
நான் யாரடா? அடு சந்திர குலத்தோ நான் சந்திர குலத்தோ நான் இந்திர சுதனா. மந்திரி, நான் யாரடா?
ஓ நீங்க யாருன்னு சொன்னாதாங்க தெரியும்.
என் தந்தை இந்திரன் இருக்கின்றாரே.
மூச்சு வாங்க சாமி, தண்ணி குடிச்சிட்டு வா.
யாரு? என் தந்தை இந்திரன் இருக்கின்றாரே, அவர் அம்சத்தால் பங்குனி மாதம் உத்திராட நட்சத்திரம் நான் பிறந்தபடினால் என் பெயரோ பர்குணன்.
ஆமா. ஆ பங்குனி மாதம் உத்திராட நட்சத்திரம் பிறந்தபடியால் உங்கள் பெயரோ பர்குணன்.
எப்படி பர்குணன்?
பர்குணன். பர்குணன்.
சொல்ல சொல்ல,
ஆ பேரை கூட்டிக்கணுமா?
ஆமா,
சரி. ஏன் உன் பொருள் எடுத்து வரும்போது என் பொருள் இங்க எடுத்து வர வேண்டியதுதான்.
சொல்ல சொல்ல குடிக்கணும்.
அப்படியே
குடிக்கிறியா?
சொல்லுங்க.
சொல்ல சொல்ல கூட்டலாம் உன
செத்த நேரம் இரு, என்ன விளக்காம கொடுமா.
ஏன்
கூட்ட சொன்னீங்களே,
கூட்டல் கணக்கு.
கணக்கு பெயரை கூட்டணும்.
என் தந்தை இந்திரன் இருக்கின்றாரே, அவர் அம்சத்தால் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் நான் பிறந்தபடினால் என் பெயரோ பர்குணன்.
இந்திரன் அம்சத்தால் பங்குனி மாதம் உத்திராட நட்சத்திரம். ஆ உங்கள் பேரோ பர்குணன்.
புரியுதா?
பர்குணன்.
ஆமா.
ஆ சரி.
என் தந்தை இருக்கின்றாரே,
ஏய்
அது மட்டுமல்ல, என் தாய் இருக்காங்களே, பிரத மந்திரி பிரதர்சனம் ஆனபடினால் என் பெயரோ பார்த்திபன்.
ஆ ஆ சரி. ஆ ஆ பார்த்திபன்.
யாரு?
பார்த்திபன்.
பார்த்திபன்.
ஆ சரி.
அதன் பிறகு என் தந்தை இருக்கின்றாரே பாண்டராஜன், அவருக்கு நான் தனியாக சென்று ராஜசூய ஏற்றுகின்ற பொழுது சித்தர் மன்னர்களை நான் வென்றபடினால் தனங்கள் குவித்தபடினால் என் பெயரோ தனஞ்சயன்.
ஆ ஆ ஆ தனியாக சென்று சரிதான். ஆ வென்றபடியால் ஆ ஆ தனஞ்சயன்.
எத்தனை பேரு?
மூன்று மூணு.
மூன்று.
ஆ சரி.
அது மட்டுமல்ல, என் தந்தை இருக்கின்றாரே இந்திரன், அவருக்கு வந்த இடுக்கத்தை தீர்த்து தீர்த்தபடினால் அவர் அமர்ந்திருந்த சிம்மாசனம் இருக்கிறது, என்னை அமர வைத்து என்ன பேர் சொன்னார் திருவருமா?
ஆ இந்திரன். ஆ தீர்த்து தீர்த்தபடினால் சரிதான். ஆ அமர வைத்து என்ன பேருங்க?
கிரீடி.
கிரீடி.
எத்தனை?
நாலு நான்கு.
நான்கு. அது மட்டுமல்ல, உடல் மட்டும் மரகத உடல் மரகத நிறம் பற்றி உடல் மட்டும் இருந்தபடினால் என் பெயரோ அர்ஜுனன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அர்ஜுனன்.
எத்தனை?
ஐந்து ஐந்து.
ஐந்து. நானும் சண்டைக்கு செல்கின்ற போது நான்கு பறவை கட்டி ரதத்தில் உட்கார்ந்து தேர் ஓட்டுகின்ற போது அங்க பார்த்தவர்கள் என்ன தெரிவித்தார்?
செல்லும் பொழுது சரிதான். ஆ தேர் ஓட்டும் போது ஆ என்ன தெரிவித்தார்?
சபையை சாட்சி.
சபேர் சாட்சி.
எப்படி?
ஆறு.
சபை சாட்சி, சபை சாட்சி.
ஆ
நானும் சண்டைக்கு செல்கின்ற போது அங்குள்ள என்னை எதிர்த்து வருகின்றார்கள் அல்லவா, அன்னவரை விண்ணிட்டு விடுக்க தடுத்தால் அங்கு பார்க்கிற மன்னர்கள் என்ன தெரிவித்தார்?
ஆ சரிதான். எதிர்த்து ஆமா. ஆ ஆ ஆ என்ன தெரிவித்தார்?
இதுதான் சபை சாட்சி.
ஆ சுவேத வாகனன்.
அது சுவேத வாகனம். புரியுதா?
சுவேத வாகனன்.
ஏழு.
ஆ ஆ செல்கின்ற போது இடப்புறமாக ஆ ஆ விஜயன்.
அது மட்டுமல்ல, நானும் சண்டைக்கு செல்கின்ற போது வடக்க இடகமாக பானம் எடுத்தபடினால் என் பெயரோ விஜயன். எத்தனை?
எட்டு.
எட்டு.
ஆ ஆ உங்களை இல்லைங்க, நீங்க சொல்லு சாமி.
அது மட்டுமல்ல மந்திரி, அது மட்டுமல்ல, மாதவன் இருக்கின்றானே, அண்ணவனோ நானோ காண்டவனத்தை வேற்று தகனம் இருத்தபடினால் வேற்றுமையிலம் இருத்தபடினால் என் பெயரோ சிட்டினன்.
ஆ ஆ மாதவன். ஆ ஆ ஆ எரித்தபடியால் ஆ ஆ சிட்டினன்.
எத்தனை?
சிட்டினன். ஒன்பது.
ஒன்பது.
ஆ ஆ ஆ சரி.
நானோ என்னையும் என் தம்பியும் எவன் ஒருவன் நெகச்சியா பேசுகின்றானோ அவன் தலையை சுக்கு நூறாக சுக்கு நூறாக நொறுப்பேன் என்று நான் சபதம் எடுத்தபடினால் என் பெயரோ கிட்டினன்.
பேசுகின்றானோ? ஆ நொறுப்பேன் என்று. ஆ ஆ அது சிட்டினன், இது கிட்டினன்.
அது சிட்டினன், இது கிட்டினன்.
இது கிட்டினன். ஆ பத்து.
எத்தனை? பத்து. அது மட்டுமல்ல, அழியாத வெள்ளம் ஓய அமர்வனையும் நான் கையில் படுத்தபடினால் என் பெயரோ காண்டீபன்.
ஆ ஆ ஆ படுத்தபடியால் ஆ காண்டிபன்.
மொத்தம் எத்தனை?
பதினோரு நாமதேயம்.
பதினோரு பேர் எனக்கு.
ஆ எனக்கெல்லாம் ஒரே பேர் தான் எனக்கு.
புரியுதா? பதினோரு நாமதேயம்.
ஆ ஆ எத்தனை அழகுங்க?
எத்தனை அழகு தெரிய வருமா? என் முன்னிலை பின் அழகு, முதுகில் மச்ச ரகை, பள்ளியில பரிசவனை, பார்த்து செந்தாமரை, அங்கமல்ல தங்க நீரம்,
செந்தாமரை. அதுதான்.
அங்கமல்ல தங்க நீரம், அடுக்குட மரகதமா, அடுக்குட மரகதமா, பத்தழகை புகை படைத்தவனா அர்ஜுனராஜன், பள்ளி மேல படை படைத்தவனா. பார்த்த பத்திர முகம் விளங்கிட, நல்லா பார்த்த ஒரு மலை கண்டு கலங்கிட, அங்க கொட்டு முள்ளங்கள் முழங்கிட, மத்தாள வாத்தியம்.